கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருவாரூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த செயல் வீரர்கள் கூட்டம் என்பது நம்முடைய அடுத்த கட்ட தாவா பணியை மேன்மேலும் வீரியமாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்பாடு செய்யப்பட்டது. கல்வி விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் பேரணி, எங்கள் வக்ஃபு எங்கள் உரிமை, இந்த செயல் திட்டத்தை தான் அடுத்த ஒரு மாத காலம் நாம் தொடர்ச்சியாக கொண்டு சேர்க்க இருக்கின்றோம். இதில் குறிப்பாக நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். மற்ற மற்ற நபர்களை விட இந்த தாவாவை அழகிய முறையில் அழகிய திட்டத்தோடு நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை கிளை நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய நமக்கு இறைவன் தந்து இருக்கின்றான். நிர்வாகிகளாக ஆவதற்கு முன்பாக நாம் எப்படி வீரியமாக செயல்பட்டோமோ அதே போன்று ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர் என்ற ஒரு நிர்வாக மட்டத்திற்கு வந்ததற்கு பிறகும் கூட நம்முடைய செயல்பாடு சற்றும் குறைந்து விடக்கூடாது. நான் தான் ஒரு பள்ளிவாசலுக்கு தலைவராயிட்டன அல்லது ஒரு மாவட்டத்திற்கு தலைவராயிட்டன, இதற்கு பிறகு நான் ஏன் இந்த பணியை செய்யணும், எனக்கு கீழ் நிறைய பேர் இருக்கிறாங்க, உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அணி செயலாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க இந்த பணியை செஞ்சுக்குவாங்க, நம்முடைய வேலை என்ன, வழிகாட்டுறது மட்டும்தான், நீங்கள் அதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படி என்று இந்த தவ்ஹீத் ஜமாத்தில் இருந்து கொண்டு இந்த சிந்தனை நம்மளிடத்தில் இருக்கலாமா என்று பார்த்தால் இருக்கக்கூடாது. நம்ம அதுக்கும் கிடையாது. எந்த ஒரு பொறுப்பில் இருந்தாலும் சரி, அது மாநில பொறுப்பாக இருந்தாலும் சரி, மாவட்ட பொறுப்பாக இருந்தாலும் சரி, கிளை பொறுப்பாக இருந்தாலும் சரி, நாம் பொறுப்பு என்பது நம்மை நாமே கட்டமைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியத்திற்காகத்தான் ஒழிய, தாவா பணியை நான் தலைவராக இருக்கிறேன், செயலாளராக இருக்கிறேன், நான் அதை செய்ய மாட்டேன், நான் வழிகாட்ட மட்டும்தான் செய்வேன், கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் உறுப்பினர்கள் அவங்க பிட் நோட்டீஸ் கொடுப்பாங்க, அவங்க போய் போ போஸ்டர் ஒட்டுவாங்க, எனக்கு அதுக்கு வேலை இல்லை, என்னோட வேலை என்ன தெரியுமா, நீ போய் ஒட்டுறா, நீ அதை போய் குடுறா, அல்லது பள்ளிவாசல இமாம்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் நீங்க அந்த பிரச்சாரத்தை செய்யுங்க, கரும்பலகை இருக்குது அதை நீங்க எழுதி போடுங்க என்று சொல்லக்கூடிய இடத்திலே நாம் இருக்கிறோமா என்று பார்த்தால், அதற்காகத்தான் இருக்கிறோமா என்று பார்த்தால் கிடையாது. ஒட்டுமொத்த நபர்களும் இந்த ஜமாத்திலே இருப்பதற்கான மிக முக்கிய காரணம் ஏற்கனவே பேசிட்டு போயிட்டாங்க.
தாவாவிற்காகத்தான். எந்த ஒரு நிலையில் நாம் இருந்தாலும் சரி, கிளை ரீதியாக மாவட்ட ரீதியாக எந்த பொறுப்பில் இருந்தாலும் நாம் தாவாவை அமைத்துக் கொள்வதற்காக ஒன்று சுயநலம், இன்னொன்று பொதுநலம். பொதுநலம் என்ன? நாம் என் மூலமாக மக்கள் நேர்வழி பெற வேண்டும், அவர்கள் எனக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும், இது பொதுநலம். இன்னொன்று என்னுடைய சுயநலம் என்ன தெரியுமா? நான் நன்மையை அதிகமாக சம்பாதித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை பேச்சாளரா அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான், நிர்வாகியா எனக்கு தந்திருக்கிறான், அதை நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை சிந்தனை நம்மிடத்தில் இருந்தால் போதும், நம்முடைய கிளைகளில் பணிகள் தொய்வு இல்லாமல் நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறது தெரியுமா? நான் ஒரு பள்ளிவாசல்ல நிர்வாகி ஆயிட்டேன், இனிமே என்னுடைய வேலை என்ன தெரியுமா? பள்ளிவாசல்ல லைட்டெல்லாம் சரியா எரியுதா, கரண்ட் பில்லு சரியா கட்டுறோமா, பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய இமாம்களுக்கு சரியான முறையில் சம்பளம் கொடுக்கிறோமா, சந்தா வசூல் பண்ணணும், இன்ன பிற காரியங்களுக்கு வசூல் பண்ணணும், இது மாத்திரம் நம்முடைய பொறுப்பு அல்ல. அதுவும் கஷ்டம்தான். இப்போ சந்தா வசூல் ஒரு இமாமுக்கு வசூல் பண்றது எவ்வளவு கஷ்டம் என்பதை எல்லோரும் அறிஞ்சு வச்சிருக்கிறோம். ஒரு ஒரு நபரை போய் சந்திச்சு ஒரு நூறுரூவா வாங்குறது அவ்வளவு கஷ்டம்தான், அதுல மாற்று கருத்தே அல்ல. அது மாத்திரம் தான் நம்முடைய நிர்வாகிகளுடைய பணியா என்று பார்த்தால் கிடையாது. அதையும் தாண்டி இந்த தாவா களத்துல நான் அல்லாஹ்விடத்திலே எழுப்பப்படும் பொழுது அல்லாஹ் என்னை சொர்க்கவாசியை எழுப்பணும் என்று சொன்னால், இந்த நிர்வாக மட்டத்தை எல்லாம் தாண்டி நம்ம இடத்துல இருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு, நான் நன்மை ஏவணும் தீமையை தடுக்கணும். இதுக்கு வேற யாருமே ரோல் மாடல் கிடையாது. ரசூலுல்லாவை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டால் போதும். நம்முடைய அந்த நிர்வாக செட்டப் இருக்கிறதே அதை நான் பெருசாவே நினைக்க மாட்டோம். நான் யாரு, மாவட்டத்துடைய செயலாளராக இருக்கிறேன், நான் போய் இந்த பணியை செய்கிறதா என்ற நிலை எனக்கு வரக்கூடாது என்று சொன்னால் ரசூலுல்லாவை ரோல் மாடலாக எடுத்தோம்னு சொன்னான். நான் ஒரு கிளைக்கு தலைவராக இருக்கிறேன், கிளைக்கு செயலாளராக இருக்கிறேன், கிளைக்கு பொருளாளராக இருக்கிறேன், நான் போய் இதை செய்ய முடியுமா என்ற நிலை நம்மிடத்தில் வரக்கூடாது என்று சொன்னால் ரசூலுல்லாவை கொஞ்சம் யோசித்தால் போதும். நம்முடைய எல்லா நிர்வாக மட்டத்தையும் தாண்டி எனக்கு ஒரு பொறுப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நீ நன்மை ஏவு தீமையை தடு, அது உனக்கு பொறுப்பு இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய மட்டத்தில் அவங்க இருந்தாங்க தெரியுமா? இன்றைக்கு இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய எல்லாரையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்தை அல்லாஹின் தூதர் அவர்கள் உருவாக்கி ஜனாதிபதியாக இருந்தாங்க. மக்காவினுடைய படை, மதீனாவினுடைய படை, அல்லாஹின் தூதர் அவர்கள் ஒரு கட்டளையிட்டால் கட்டுப்படுவதற்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் எந்த அளவிற்கு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல நபித்தோழர்கள் எந்த அளவிற்கு தியாக மனப்பான்மையோடு அல்லாஹின் தூதர் அவரிடத்தில் இருந்தார்கள் என்று சொன்னால், ஒரு போர்க்களம் அல்லாஹின் தூதர் அவர்கள் பார்க்கிறாங்க, எதிரி படையினர்கள் சுற்றி வளைத்து விட்டார்கள். அல்லாஹின் தூதரிடத்திலே சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹின் தூதரே, நீங்கள் எங்களுடைய குதிரைப்படை இருக்கிறது, அதை கடலுக்குள் செலுத்த சொன்னாலும் சரி, அதை செய்வதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவிப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை அல்லாஹின் தூதர் அவர்கள் உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆனாலும் கூட அல்லாஹின் தூதர் அவர்கள் இந்த தாவா பணி செய்யறதுல தன்னந்தனியாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்கள்.
நிர்வாக செட்டப் வந்துருச்சு, எனக்கு கீழே நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் ஏன் அதை போய் செய்யணும் என்று அல்லாஹின் தூதர் அவர்கள் இருக்கல. தாயிஃப் நகரத்தினுடைய சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல பிரச்சாரம் செஞ்சாங்க. பல்வேறு மக்கள் இந்த இஸ்லாத்தின் பால் வந்தார்கள். மதினாவிலே பிரச்சாரம் செய்தார்கள். மிகப்பெரிய அளவிற்கு கூட்டம் அல்லாஹின் தூதர் அவர்களை பின்பற்ற தொடர்ந்தார்கள். ஆனாலும் கூட அல்லாஹின் தூதர் அவர்களுக்கு ஒரு எண்ணோட்டம் என்ன தெரியுமா? நான் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியா இருக்கிறேன், எனக்கு கீழே பல்வேறு மக்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்று நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் என்னுடைய உள்ளத்திலே ஒன்று ஓடிக்கொண்டே இருக்கிறது, தாயிஃப் நகரம் இருக்கிறது, அங்கே இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லாஹின் தூதருடைய கவலையை பாருங்க. ஜனாதிபதி அவர்களுக்கு கீழே பல்வேறு சகாபாக்கள் இருக்கிறாங்க, கட்டளையிட்டால் கட்டுப்படுவதற்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அல்லாஹின் தூதர் அவர்கள் அங்கே செல்கிறார்கள். ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு மிகப்பெரிய பொறுப்புல இருந்து கொண்டு அங்கே செல்கிறார்கள், சென்று பிரச்சாரம் செய்கிறார்கள். தாயிஃப் நகரத்தினுடைய சம்பவத்தை எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த இறை மறுப்பாளர்கள் அதை மறுக்கிறார்கள். அல்லாஹின் தூதர் அவர்களை அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள். ரத்தங்கள் வடிய வடிய அல்லாஹின் தூதர் அவர்கள் அந்த தாயிஃப் நகரத்திலிருந்து வெளியே வருகிறார்கள். அப்போது அந்த இரு மலையினுடைய மலக்குமார்களுடைய மலக்குமார்களிடத்திலே இறைவன் சொல்கிறான், மலக்குமார்களே ரசூலாட்ட போய் பேசிட்டு வாங்க, அடிச்சுட்டாங்க, துன்புறுத்திட்டாங்க, ரத்தங்கள் வடிந்து கொண்டிருக்கிறது, போய் பேசிட்டு வாங்க, இந்த மக்களை நாம் சாகடித்து விடுவோம், அனுமதி கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது அல்லாஹின் தூதர் அந்த மலக்குமார்கள் ரசூல்லாட்ட வந்து பேசுறாங்க. அல்லாஹின் தூதரை முகம்மதே, உங்களை அடித்து விட்டார்கள், எதற்காக? இந்த தாவாவை நீங்கள் செய்ததற்காக, இந்த தாவா பணியை மக்களிடத்திலே கொண்டு சேர்த்ததற்காக உங்களை அடித்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரே ஒரு கட்டளை இடுங்கள், நாங்கள் இந்த மலையை தூக்கி அவர்களை சாகடித்து விடுகிறோம் என்று கேட்கும் பொழுது அல்லாஹின் தூதர் அவர்கள் சொன்ன பதில் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் பேசக்கூடிய எனக்கும் சரி எல்லோருக்குமே முன்மாதிரி. அல்லாஹின் தூதர் அவர்கள் ஒரு சொன்ன வார்த்தை, இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதற்கு பிறகு வரக்கூடியவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், இவர்களை நீங்கள் அழித்து விடாதீர்கள். நம்முடைய வேலை என்ன தெரியுமா? பிரச்சாரம் செய்யறது தான். அடுத்தவனை சாய்க்கணும், வீழ்த்தணும், அவனை இல்லாம ஆக்கணும், அந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் எந்த காலத்தில் இருந்துடக்கூடாது. நம்முடைய ஒரே ஒரு நோக்கம், இறை மறுப்பாளனா இருக்கிறான், அல்லது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சிரிக்க வைக்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பிதாத்தான காரியங்களை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி செய்யக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் ஒரே ஒரு எண்ணம், அவன் நேர்வழி பெற வேண்டும், அவன் நாசமா போகணும்னு நினைச்சிடக்கூடாது, அவன் நேர்வழி பெறணும். இந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே வந்துவிட்டது என்று சொன்னால் நம்ம எவ்வளோ பெரிய பொறுப்புல இருந்தாலும் சரி களத்தில் இறங்கி வேலை பார்ப்போம். நான் தலைவர்னு சொல்ல மாட்டேன், நான் செயலாளர்னு சொல்ல மாட்டேன், நான் பொருளாளர்னு சொல்ல மாட்டேன், அந்த அதுல பொறுப்புல இருக்கிறவங்க இந்த பொறுப்புல இருக்கிறவங்க தான் வேலை பார்க்கணும்னு சொல்ல மாட்டேன். நான் முதலில் களத்தில் இறங்கி எனக்கு பின்னால் உள்ளவர்களை என்னை பார்த்து வரக்கூடிய அளவிற்கு நான் செல்லக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாவை பாருங்க, எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாங்க. ஜனாதிபதியாக இருந்து கொண்டு களத்தில் இறங்கி பணி செய்தார்கள் என்று சொன்னால் அடிக்கும் பொழுது துன்புறுத்தும் பொழுது அப்பொழுதும் கூட நிலை தடுமாறாமல், தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளாமல் அல்லாஹின் தூதரருடைய எண்ணம் மக்கள் நேர்வழி பெறணும், அந்த சிந்தனை இருந்த காரணத்தினால்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த களத்தில் இறங்கி எல்லாரையும் சந்தித்து தாவா பணி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்களே. இந்த எண்ணத்தை நம்ம எல்லாருமே ஏற்றுக்கணுங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே நிர்வாகிகளாக இருக்கிறோம், பேச்சாளர்களாக இருக்கிறோம்னு சொன்னா வெறுமனே நாம் பொறுப்பை சுமந்து கொண்டு அமைதியாக இருந்துடக்கூடாது. பொறுப்பை கொடுத்துட்டாங்க, ஒரு மூணு வருஷத்துக்கு அப்படியே கம்கமாக இருந்துட்டு போயிடுவோம், அடுத்த வருஷம் ஒரு மூணு பேர் வருவாங்க, ஒரு பொறுப்பாளர் வருவாங்க, நிர்வாகி வருவாங்க, அவங்க கையில கொடுத்துட்டு போயிடுவோம். அந்த சிந்தனையே வேண்டாம். அல்லாஹ் நமக்கு இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கிறான். ஒரு மூணு வருஷத்துக்கு அல்லாஹ் என்னை தலைவர் ஆக்கியிருக்கிறான், மூணு வருஷத்துக்கு அல்லாஹ் என்னை செயலாளர் ஆக்கியிருக்கிறான், மூணு வர வருஷத்துக்கு என்னை கிளையில அல்லாஹ் பொருளாளர் ஆக்கியிருக்கிறான். இதை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? என்னால் முடிந்த அளவிற்கு தாவா பணி செய்ய போறேன். ஒரு பக்கத்து நிர்வாகம், பள்ளிவாசலுடைய பராமரிப்பு, நாம் நியமித்திருக்கக்கூடிய இமாமை பராமரிப்புவது, இன்னொரு பக்கம் என்னுடைய தாவா பணியை இந்த மூணு வருஷத்துல நான் எப்படி சம்பாதிக்க முடியுமோ அப்படி நான் சம்பாதித்துக் கொள்வதற்கான வழியை, சிந்தனையை நான் உருவாக்கிக் கொள்வேன், நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்லி நம்ம இறங்கி போனோம்னு சொன்னா, அப்படி நம்முடைய பயணம் இருந்தது என்று சொன்னால், அந்த நேரத்தில் நமக்கு மரணம் இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் நம்ம சொர்க்கவாசியாக எழுப்போம். வேற எந்த ஒரு நோக்கமும் அல்ல. நான் ஒரு தலைவராக இருக்கிறேன், செயலாளராக இருக்கிறேன், பொருளாளராக இருக்கிறேன், உலகத்தினுடைய ஆதாயத்திற்காகவா, என்னை புகழணும், போற்றணும், பேசணும் என்பதற்காகவா இந்த ஜமாத்தில் எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. பேசக்கூடிய நானாக இருந்தாலும் சரி, கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் எல்லாரும் வழங்கி வச்சிருக்கிறோம். இந்த ஜமாத்து என்பது, இந்த பொறுப்பு என்பது நமக்கு தாவா செய்வதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு என்பதை எல்லாருமே உணர்ந்து வச்சிருக்கிறோம். அதை செயல்முறை நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு நாளை மறுமையில சொர்க்கத்தை தருவான். மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுகிறான், நீ ஒரு நாள் மரணிப்பாய், சும்மா இலைனா துர்ஜவும், பிறகு என்னோட எனக்கு எனக்கு முன்னால் நீ வந்து கொண்டு சேர்க்கப்படுவாய். அப்படி கொண்டு சேர்க்கப்படும் பொழுது, அல்லாஹ் நம்மளை எடுத்து விசாரிக்கப்படும் பொழுது, இறைவா எனக்கு கொடுத்த பொறுப்பு இருக்கிறதே, அதை நான் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தினேன், தாவா பணியில கவனத்தை செலுத்தி எனக்கு தெரிந்த இடமெல்லாம் இந்த தாவா பணியை கொண்டு சேர்த்தேன். பல்வேறு வழிகள் இன்றைக்கு இருக்கிறது தாவா செய்வதற்கு. பல்வேறு ரூபங்கள்ல இன்னைக்கு மக்களிடத்துல போய் இந்த தாவா பணியை எடுத்து வைக்கலாம். எல்லா ரூபங்களிலும் எல்லா வழிகளிலும் என்னுடைய பிரச்சாரத்தை எடுத்து வைத்தேன் என்று நம்ம ஒவ்வொருவரும், தனிப்பட்ட ஒவ்வொருவரும், நாங்கள் கூட்டா சேர்ந்து செஞ்சோம், அது ஒரு புறம். இன்னொரு புறம் என் மூலமாக ஒருவரை நேர்வழி பெறக்கூடிய அளவிற்கு என்னுடைய தாவா பணி நான் அமைத்துக் கொண்டேன் என்று நாளை மறுமையில போய் அல்லாவிற்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம எல்லாருமே தாவா பணியில இறங்குவோம். ஏற்கனவே அங்கே பேசுனது போல எல்லா சோ சோதனைகளும் கஷ்டங்களும் எல்லாமே வரத்தான் செய்யும், எல்லா துன்பங்களும் வரத்தான் செய்யும். அது மட்டுமே வரும். நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலும் செய்யாமல் இருந்தாலும் அது வரது வரதான் செய்யும், போறது போறதான் செய்யும். ஆனால் நமக்கு கிடைத்த இந்த பொறுப்பை சரியான முறையில தாவா பணிக்காக நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், அல்லாஹின் தூதர் அவர்கள் ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டே அங்கே சென்றார்கள் என்று சொன்னால், நம்முடைய பொறுப்பெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்து அது மலை என்று சொன்னால் நம்ம மடுவில் இருக்கிறோம். இந்த பொறுப்பை நாம் உதாசீனப்படுத்தி விடாமல் இதை அழகிய முறையில் பயன்படுத்தி கொண்டு நம்ம எவ்வளவு தாவா பணியை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க முடியுமோ அவ்வளவு கொண்டு சேர்ப்போம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், நன்மையை ஏவி தீமையை தடுத்து வயுசாரி உணபில் ஹைராத், நன்மையான காரியங்களை யார் விரைந்து போறாங்களோ உலாயிக்க மின சாலிஹீன், அவங்க தான் நல்லடியார்கள், சிறந்தவர்கள்னு அல்லாஹ் சொல்றான். அந்த சிறந்தவர்கள் என்ற பட்டியலில் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பொறுப்பை அதனுடைய அடிப்படையில் நன்கு உணர்ந்து அல்லாஹ் நமக்கு இந்த மூணு வருஷத்துக்கு நம்மளு நம்மளுடைய ஊரில் எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஆனால் இங்கே நம்ம உட்கார்ந்துருக்கோம்ல, ஒவ்வொரு கிளையிலையும் ஒரு அஞ்சு பேர் நிர்வாகியாக இருப்பாங்க. ஆனால் ஊரில் எத்தனை பேர் இருக்காங்க? எவ்வளவோ குடும்பங்கள் இருக்கும். ஆனால் ஒரு ஊருக்கு அஞ்சு பேர் நிர்வாகியா அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த காலகட்டத்தில் நீ தான் அதை செய்ய முடியும், நீ செய்வதற்கான உனக்கு வாய்ப்பு உனக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் நமக்கு பார்த்து கொடுத்திருக்கிறான். பொறுப்பு என்பது நம்ம தேடி போனோம்னு சொன்னால் அல்லாஹ் தூக்கி எறிஞ்சிருவான். நம்ம தேடாமல் அந்த பொறுப்பு நமக்கு வந்தது என்று சொன்னால் அதில் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கிறது என்பதை புரிந்து அதில் நம்ம வீரியமாக பயணிச்சோம்னு சொன்னால், நம்முடைய மரணம் அப்படி இருந்ததுன்னு சொன்னால் அல்லாஹ் நம்மளுக்கு சொர்க்கத்தை தருவான். அந்த அடிப்படையில் நம்முடைய பொறுப்பை சரியான முறையில் நமக்கு கிடைத்த நேரங்களில் இந்த தாவா பணியை செய்யக்கூடியவர்களாகவும் அதே நிலையில் நாம் மரணித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தரக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதை மாத்திரம் புரிந்து கொண்டு, ஒன்று பொதுநலம், இன்னொன்று சுயநலம். என்னுடைய நன்மைக்காக நான் செய்கிறேன், என் மூலமாக ஒருவர் நேர்வழி பெற வேண்டும் என்ற கருத்தை தாண்டி வேற ஒன்றுமே நமக்கு இந்த பொறுப்புல இல்லை என்பதை அடிப்படையாக புரிந்து கொண்டு நாம் இந்த பொறுப்பை சரிவர செய்யக்கூடியவர்களாகவும்.